வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பர்வான செய்தி ஒன்று என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் தற்போது இந்தியன் டூ மற்றும் கேம் சேஞ்சர் ஆகிய இரு திரைப்படங்களை இயக்கி வருகிறார். இதில் ராம் சரண் ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் தான் கேம் சேஞ்சர். இப்படத்தின் முதல் பாடல் சமீபத்தில் தான் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் கதாநாயகியாக நடித்து வருபவர் நடிகை கியாரா அத்வானி. இவருக்கு கடந்த ஆண்டு பாலிவுட் நடிகர் சித்தார்த் மல்ஹோத்ரா என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. திருமணத்துக்கு பின் கூட தொடர்ந்து படங்களில் பிஸியாக நடித்து வரும் கியாரா அத்வானி கேம் சேஞ்சர் படத்தின் மூலம்தான் முதல் முறையாக சங்கருடன் நடித்தார். இந்த நிலையில சங்கர் படத்தை தொடர்ந்து இவருக்கு பல முன்னணி நட்சத்திரங்களின் படங்களில் நடிக்கும் வாய்ப்பு வந்துள்ளது. குவியும் பட வாய்ப்புகளா கேஜிஎஃப் படத்தின் மூலம் உலகளவில் பிரபலமானவர் நடிகர் ஜாஸ். இவர் நடிப்பில் தற்போது டாக்ஸிக் எனும் திரைப்படம் உருவாகி வருகிறது. இப்படத்தில் கதாநாயகியாக கியாரா அத்வானி கமிட் ஆகியுள்ளார் என ஏற்கனவே தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து தற்போது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சல்மான்கான் நடிக்கவுள்ள படத்தில் கியாரா அத்வானி தான் ஹீரோயின் என பாலிவுட் வட்டாரத்தில் பேச்சு நடந்துள்ளது. இது மட்டுமன்றி பெரும் எதிர்பார்ப்பில் உருவாகவுள்ள பார்ட் டூ திரைப்படத்திலும் கியாரா அத்வானி தான் கதாநாயகியாக நடிக்கிறார் என்று கூறப்பட்டது முக்கியமான ஒரு விடயமாகும். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.